உலகை மட்டுமில்ல, விண்ணுலகையவே ஆராய்ச்சி செய்யக்கூடிய திறமை கொண்டு இருந்தாலும் குடும்ப வாழ்வில் பற்றற்று நிம்மதியில்லா வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் கும்பத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பத்தில் பிறந்தவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. கும்பம் என்பது ஒரு குடம் போன்றது. எந்த மத ரீதியான கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கோயில் உச்சியில் ஒரு கலசம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கோயில் கலசத்தின் சின்னம் கொண்டதுதான் இந்த கும்பராசி. கும்பத்தின் ஆற்றல் ஒன்றல்ல இரண்டல்ல. இவர்கள் ஆற்றல் கிட்டத்தட்ட நூறு சதவீதம் விருச்சிக ராசி போன்றவர்கள். விருச்சிக ராசியின் ஆற்றலை எந்த அளவுக்கு விவரிக்கிறோமோ அதற்கு நிகராக இந்த கும்பத்தையும் விவரிக்கலாம். இவர்கள் மண் உலகில் மட்டும் சாதனையாளர்கள் அல்ல, விண்ணுலகையும் ஆராய்ச்சி செய்திடும் அளவுக்கு அறிவும் ஆற்றலும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கொண்டவர்கள். ஆனால் இவ்வளோ திறமை இருந்தும் இவர்களுடைய வாழ்க்கை தரம் மட்டும் ஒரு நிலைப்பில்லாத தன்மையாகவே இருக்கும். கும்பத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பெரும்பாலும் தன்னுடைய துணைவியரிடம் அதிக நேரம் இன்ட்ரெஸ்டாக பேச முடியாது. கொஞ்ச நேரம் இன்ட்ரெஸ்டா பேசுவார்கள், மீதி நேரம் சலுப்பு சங்கடம் உண்டாகிவிடும். ஆனால் மற்றவர்களிடம் நகைச்சுவையாக எவ்வளவு நேரம் வேணாலும் பேச முடியும் இவர்களால். கும்பத்தில் பிறந்த ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவிடம், பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவனிடம். அது ஏன் அந்த நிலை ஏற்படுகிறது என்றால், கலத்தரக்காரகன் ஆகிய சூரிய பகவான், சூரிய பகவான் ஆத்ம கிரகம். புராண இதிகாசப்படி சூரிய பகவானின் மகன்தான் சனி பகவான் என்று புராண இதிகாசத்தில் உள்ளது. அதே சமயம் சூரியனின் அந்த தீப்பிழம்பில் எரிந்து கருகி போன களிமம்தான் அந்த சனி பகவான் என்பார்கள். எப்பொழுதும் ஸ்ட்ரிக்டாகவே இருக்கும். இவரும் எல்லா வகையிலும் ஒரு ஸ்ட்ரிக்டாகவே யாருக்கும் தலைவணங்காமல் வாழக்கூடியவர்கள். அதே போல் சனி பகவான் எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு பொய்மைக்கும் வளைந்து கொடுக்காமல் நேர்மையாகவே வாழக்கூடியவர்கள். இருவரும் ஒரே ஸ்ட்ரிக்டாக இருப்பதால் தான் இருவருக்குள் பரஸ்பரம் குறைவாக இருக்கும். அதனால் கும்பத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சிம்மத்தில் பிறந்த ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்தால் இவர் வாழ்வில் மன நிம்மதியற்று வாழக்கூடிய நிலைகள் ஏற்படும். ஏழாம் இடம் என்பது நூத்தி ஐம்பது டிகிரியில் சமசப்த கிரகமாகும். அவர்கள்தான் துணைவியரா வர வேண்டும் என்பதுதான் விதி. கடவுளின் படைப்பில் எத்தனையோ விந்தையான விஷயங்கள், விசித்திரமான விஷயங்கள், எவ்வளவோ அமானுஷ்யமான விஷயங்கள், இன்னும் கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் காரண கர்த்தாவோடு தான் இறைவன் செய்கிறான். ஒரு ஆண் என்றால் ஆணுடைய எதிர்ப்பாலினம் தான் பெண். ஒரே கர்ப்பப்பையில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்தாலும் இந்த சனி பகவானுக்கு சூரிய பகவானுக்கு இடையில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் விளையாடக்கூடிய விளையாட்டு தான் இந்த விந்தையாக மாறுகிறது. இயற்கை ஜோதிடம் ஒவ்வொரு விஷயத்தையும் மிக துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது. ஆக கலத்திரஸ்தானம் என்பது ஏழாம் இடமாகும். ஏழாம் இடம் என்பது சமசப்த பார்வையாகும். ஆகையால் இவர்களுக்கு ஈர்ப்பு ஏற்படுவது சகஜமாகும். ஆனால் அந்த ஈர்ப்பு நீடிக்காமல் போவதுதான் கொடுமையாகும். அதனால தான் யாரும் பஞ்சாங்கப்படி திருமணம் செய்யாமல் அவரவர் கிரக நிலைக்கு ஏற்ப நாட்களில் திருமணம் செய்யுங்கள் என்று இயற்கை ஜோதிடம் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறது. கும்பராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்களை திருமணம் செய்தாலும் சரி, சிம்மராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் திருமணம் செய்தாலும் சரி, சிம்மராசியில் பிறந்தவருடைய கிரக நிலைக்கும் கும்பராசியில் பிறந்தவர் கிரக நிலைக்கும் இருவர் கிரக நிலைக்கு சமமான ஒரு நாட்களில் திருமணம் செய்தால் மட்டும்தான் இவர்களால் நீடித்து வாழ முடியும். பஞ்சாங்கப்படி பொத்தம் பொதுவான நாட்களில் திருமணம் செய்வதால் இவர்கள் ஏதோ கடமைக்காக வாழக்கூடிய நிலைகள் ஏற்படும், அல்லது ப்ரமோஷனால் தூரமாக பிரிந்து செல்லக்கூடிய நிலை ஏற்படும், அல்லது கஷ்டத்தினால் வெளிநாடு வெளியூருக்கு வேலை செல்லக்கூடிய நிலை ஏற்படும். ஆக மொத்தம் குடும்ப பந்தம் என்பது தினசரி வாழ்க்கையாக இருக்காது. இவர்கள் எதிரடை கிரகமாக இருக்கக்கூடிய சிம்மத்தை திருமணம் செய்தாலும் கூட அன்னோன்யமாக வாழ வேண்டும் என்றால் இருவரின் திருமண நாட்கள் சமநிலையாக இருக்க வேண்டும். இதை பற்றி பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். ஏன் பஞ்சாங்கப்படி திருமணம் செய்யக்கூடாது என்று பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். உங்களுக்கு பொறுமை இருந்தால், நீங்கள் விருப்பப்பட்டால் இயற்கை ஜோதிடம் என சர்ச் பண்ணி அந்த பதிவுகள் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆக இருவரின் சமகிரக நாட்களில் திருமணம் செய்யாவிட்டால் சிம்ம ராசிக்கு கும்பராசி துரோகம் செய்யும், கும்பராசிக்கு சிம்ம ராசி துரோகம் செய்யும். இது முதல் கட்டம். அதே போல் குடும்பத்துக்கு இரண்டாவதாக துரோகம் செய்யக்கூடியவர்கள் கடகராசி. கடகராசி சந்திரனின் ஆதிக்கம் கொண்டது. ஆத்ம கிரகன் தகப்பன் கிரகம் சூரியன் என்றால் தாய்மை கிரகம் சந்திரன் ஆகும். யாருக்கெல்லாம் சந்திரனை சனி பார்வை பெற்றிருக்கிறார்களோ அல்லது சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இது புணர்ப்பு தோஷமாக அமையும். சந்திரனும் சனியும் நேர்பார்வையில் இருக்கக்கூடாது, சேர்ந்தும் இருக்கக்கூடாது எந்த ஜாதகத்திலும். அப்படி ஒரு அமைப்பு இருக்கையில் கும்பத்தில் பிறந்தவர்கள் கடகத்தை திருமணம் செய்தால் நிச்சயம் அவர்களுக்குள் துரோகம் நடக்கும். இது ஆண் பெண் என்று விதிவிலக்கல்ல. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒருவருக்கு ஒருவர் துரோகம் நடக்கும். அதே போல் ஏற்கனவே அந்த மாதிரி திருமணம் செய்தவர்கள் மீண்டும் உங்கள் திருமண நாட்களை மறுபரிசீலனை செய்து இயற்கை ஜோதிடம் கூறும் அறிவுரைப்படி உங்களுடைய திருமண நாட்களை உங்களுடைய கிரக சம நாட்களில் நீங்கள் மீண்டும் புதுப்பித்துக் கொண்டால் இந்த துரோகத்தை தடுத்து நிறுத்துவதோடு ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் ஏற்பட்டு மீதமுள்ள வாழ்க்கையை பொன்னான வாழ்க்கையாக நீங்கள் வாழலாம். அதே போல் மூன்றாம் கேட்டகரியில் யார் துரோகி என்றால் மேச ராசி. இந்த மேச ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி செய்கிறார், சூரியன் உச்சம் பெறுகிறார். ஆக செவ்வாயும் பகை கிரகமாக அமையும், சூரியனும் பகை கிரகமாக அமையும். கும்பராசிக்கு மேச ராசி மூன்றாம் இடமாகும், முயற்சி ஸ்தானமாகும். இவர்களுடைய முயற்சி எல்லாம் தடைப்பட்டு கொண்டே இருக்கும் இந்த மேசத்தில் திருமணம் செய்துவிட்டால். ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் மீண்டும் அவர்களும் இருவரின் ஜாதகத்தை பரிசோதித்து தன்னுடைய கிரக நிலைக்கு ஏற்ப நல்ல நாட்களில் மறு திருமணம் செய்து கொண்டால் உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய துரோகத்தை தடுத்து நிறுத்தவும் முடியும், உங்களுக்குள் அதிர்ஷ்டத்தை உருவாக்க முடியும். இதுவரை குழந்தைகள் இல்லை என்றாலும் அதிர்ஷ்டமான குழந்தைகளை நீங்கள் பெற முடியும். இன்னும் யாரெல்லாம் இந்த கும்பராசிக்கு பகைவர்கள் ஆகிறார்கள் என்றால் மெயினாக இந்த மூணு கேட்டகரியில் பிறந்தவர்கள் துரோகியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
அதே போல இன்னும் மூன்று ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் விரோதியாக, துரோகி வேற விரோதி வேற என்று புரிந்து கொள்ள வேண்டும். விரோதி என்றால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் சண்டை சச்சரவுகள் ஏற்படும், அவ்வப்போது நட்பு ஏற்படும், மீண்டும் விரோதம் ஏற்படும். இதுதான் விரோதி. ஆனால் துரோகி என்றால் அப்படி அல்ல, ஒருவருக்கொருவர் துரோகம் செய்வது, நம்பிக்கை துரோகம் செய்வது. ஆக இந்த விரோதி என்ற கேட்டகரியில் யார் வருகிறார்கள் என்றால் அதில் முதலிடம் விருச்சக ராசி, இரண்டாம் இடம் கன்னி ராசி, மூன்றாம் இடம் ரிஷப ராசி. இந்த விருச்சக ராசி தன்னுடைய பத்தாவது இடமாகும், அதாவது தொழில் ஸ்தானமாகும். எந்த ஊர் எந்த நாட்டில் போய் பார்த்தாலும் சரி, ஒரே தொழில் செய்கிறவர்கள் நிச்சயமாக அவர்களுக்குள்ள ஏதாவது ஒரு சிறிய பகை இருந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு நிறைய வியாபாரம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க மேல கண்ணு வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இது பொதுவான ஒரு இயல்பான விஷயம். எல்லா நாட்டிலும் எல்லா ஊரிலும் ஒரே வியாபாரம் செய்பவர்கள் ஒற்றுமையா இருப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். சங்கம் வைத்திருக்கலாம், அது வேற. ஆனால் ஒருவருக்கு ஒருவர் சின்ன மன வருத்தம், சண்டை சச்சரவுகள் இருக்கும். அந்த மாதிரி தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடம் விருச்சக ராசி இவர்களுக்கு ஏதோ ஒரு மன வருத்தத்தை கொடுத்து கொண்டு இருக்கும். விருச்சகத்துக்கும் கும்பம் ஆகாது, கும்பத்துக்கு விருச்சகமும் ஆகாது. அதே போல் கன்னி ராசி எட்டாம் இடம், ஒரு ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய இடம். திடீர் கண்டங்கள், திடீர் விபத்துக்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள். ஆக திடீர் அதிர்ஷ்டமும் அங்கே கிடைக்கும், திடீர் கண்டங்களும் அங்கே கிடைக்கும். அதனால் எதை நம்புவது எதை நம்ப முடியாது என்று இவர்கள் நட்பாக சில நாட்கள் இருந்தால் சில நாள் சண்டையாக மாறுவார்கள், சில நாள் சண்டையாக இருந்தால் மீண்டும் நட்பாக மாறுவார்கள். ஆக இந்த விருச்சகம், கன்னி, ரிஷபம். ரிஷபராசிக்காரர்கள் நாலாம் இடத்துக்காரர்கள், தாய்ஸ்தானம் கொண்ட ராசி. சுக்கிர பகவான் சனி பகவானுக்கு மிக மிக ஃபேவரான கிரகம். இருந்தாலும் நாலாம் இடம் என்பது தாய்ஸ்தானம். தாய்ஸ்தானம் இருந்தாலும் எப்படி இவர்களுக்கு சண்டை வருகிறது என்றால், அந்த ரிஷபத்தில் சந்திர பகவான் உச்சம் பெறுகிறார். ஆக தாய் வீடாக இருந்தாலும் அங்க சந்திரன் உச்சம் பெறுவதால் அந்த விரோதம் எப்படி ஏற்படும் என்றால், தாயை நம்பி இவர்கள் எல்லாமே இறங்குவார்கள். ஆனால் அங்கு உள்ள இருக்கிற கிரகம் இவர்களுக்கு ஏதாவது ஒரு சதியை செய்து கொண்டு, அதனால் உன்னால் தான் நான் இழந்தேன் என்று அந்த தாயிடம் சண்டைக்கு நிற்கக்கூடிய நிலை ஏற்படும். இந்த நிலை உங்களுக்கு ஏற்படுகிறதா இல்லையா என்று நீங்க கமெண்ட்ல சொல்லணும். இவ்வளவு துல்லியமாக ஒவ்வொரு ராசிக்கும் நாம் எடுத்து உரைத்துக்கிறோம். ஏன் என்றால் எவ்வளவு துல்லியமா நம்ம விவரிக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் யாரையும் எங்கேயும் எதற்காகவும் நம்ப மாட்டார்கள். ஆழ்ந்த சிந்தனையோடு ஒரு நண்பரை தேர்ந்தெடுத்தால் கூட மிக பொறுமையாக சிந்தித்துத்தான் இவர்கள் நண்பரை கூட சேர்த்துக் கொள்வார்கள். ஆனாலும் என்ன பண்ணுவது, மூன்றாம் இடம் இவர்களுக்கு செவ்வாயாக இருப்பதால் நண்பர்களால் துரோகம் நிச்சயம் உங்களுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கும். நீங்க எவ்வளோ பொறுமையாக எவ்வளோ நிதானமாக உங்களுடைய நண்பரை தேர்ந்தெடுத்தாலும் அந்த நண்பர் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சதி செய்வார். ஒரு பத்து சதவீதம் தான் உண்மையான நண்பர்கள் கிடைப்பார்கள். தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு உண்மையான நண்பர்கள் கிடைக்க மாட்டார்கள். ஆக கும்பத்தில் பிறந்தவர்கள் மிகவும் அறிவானவர்கள், ஆற்றலானவர்கள், பொறுமையானவர்கள், சகிப்புத்தன்மை கொண்டவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மூன்று ராசிகளிடம் துரோகம் நடக்கும். அப்ப ஏற்கனவே உங்களுக்கு அந்த மூன்று ராசிகளுக்கான தொடர்பு ஏற்பட்டு திருமணம் ஆகியிருந்தால், நீங்கள் காதல் திருமணம் ஆகியிருந்தாலும் சரி, அரேஞ்சி திருமணம் ஆகியிருந்தாலும் சரி, உங்களோட மன வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் நீங்க மீண்டும் மறு திருமணம் செய்து கொள்ள அவசியம் இல்லை. ஏனென்றால் எல்லோருக்கும் அப்படி இல்லை. நூற்றில் ஒரு பத்து சதவீதம் பேர்களுக்காவது ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை அமைந்திருக்கும். ஆனால் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அந்யோன்யமான வாழ்க்கை அமையாது. அப்படி அமையாதவர்கள் மீண்டும் உங்கள் வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளலாம் இயற்கை ஜோதிடம் மூலம். காய்க்கும் மரம்தான் கல்லடி வாங்கும் என்பார்கள். அதீத திறமை கொண்ட கும்பராசிக்காரர்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு உள் மனது அன்போடு நீங்க எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ இறைவனிடம் துவா செய்து மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.